எங்க புஸ்ஸி ஆனந்த் பத்து பன்னெண்டு நாளா தலைமறைவா இருக்காரு. நம்ம தமிழக காவல்துறையை வந்து ஸ்காட்லாந்து காவல்துறையோட ஒப்பிடுறாங்க. ஆனா இந்த விஷயத்துல ஏன் இவ்வளவு ஸ்லோ டவுனா இருக்காங்கன்னு தெரியல. சோ ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் புஸ்ஸி ஆனந்த் எல்லாம் ஒரு டம்மி பீஸ்ன்னு நினைச்சோம். ஆனா இவ்வளவு தூரம் காவல்துறைக்கே தண்ணி காட்டிட்டு இருக்காருன்னா அது ஒரு பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. எனக்கு தெரிஞ்சு அவரு பாண்டிச்சேரிக்காரரு, அதனாலதான் இப்படி தண்ணி காட்டுறாரா என்னன்னு தெரியல காவல்துறை. இந்த வழக்கு வந்து சிபிஐ கைக்கு போயிடுச்சு. சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா சிபிஐ அவர்கள் அவங்க வந்து விசாரிக்கும் போது இதுல யாரெல்லாம் குற்றவாளிகளோ அவங்கள இது பண்ணி அடுத்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க. இதோட உண்மைத்தன்மை அடுத்து என்னன்னு, மல்லையா மாதிரி பிளைட்ல பறந்துட்டாரா இல்ல நம்ம அயன் பட சூர்யா மாதிரி பல்வேறு கெட்டப்ல எதுவும் போயிட்டாரா அப்படின்னு தெரியல. எனக்கே ஆச்சரியமா இருக்கு, எப்படி இந்த மனுஷன் இன்னும் இத்தனை நாளா மாட்டாம இருக்காரு அப்படின்னு சொல்லி. சம்பவத்துல மதியழகன் வந்து மாவட்ட செயலாளர் உள்ள போயிருக்காரு. சோ ஆஸ் அ ஹியூமனா இந்த சம்பவத்துக்கும் அவருக்கும் என்ன தொடர்புன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஒரு பேசிக்கா அவர் இல்லாம அவரோட குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஸோ இந்த கட்டத்துல விஜய் அவர்கள் வந்து கொஞ்சம் உதவி செஞ்சாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். செஞ்சுட்டு இருப்பாரான்னு தெரியல, செஞ்சா நல்லா இருக்கும்.
மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. இந்த தவெக மாநாட்டில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க. ஸோ அதுல நிறைய மர்மங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தவெக தரப்புல இருந்து சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணியிருந்தாங்க. விக்டிம் சார்பா பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுல ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றிய ரீசன் தகவல் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். நம்மளோட தவெக மாநாட்டுல நாற்பத்தோரு பேர் உயிரிழப்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பயங்கரமா பரபரப்பா கேஸ் வந்து டிவிகே தரப்புல, சாரி நம்மளோட கவர்மெண்ட் தரப்புல டிவிகே நிர்வாகிகள் மேலெல்லாம் போட்டிருந்தாங்க. அது அது மட்டும் இல்லாம அதோட ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம மற்றும் பலர்னு வேற போட்டிருக்காங்க. அதாவது இதுல வந்து அடிஷ்னலா சேர்க்க கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லாம சொல்லியிருந்தாங்க. சோ இதுபடி பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட விஜய் தரப்புல வந்து சிபிஐ தான் இந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு நம்மளோட சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க, அப்பீல் பண்ணியிருந்தாங்க. சோ இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சிபிஐ தரப்பு வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கும். சோ இதுல உள்ள ஆவணங்கள் எல்லாமே அவங்க என்னன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. சோ அதனால பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதுல இப்போ பாத்தீங்க அப்படின்னா இவரு புஸ்ஸி ஆனந்த் வந்து இன்னும் தலைமறைவாவே இருக்காப்ல. அவர் வந்து உண்மையிலேயே இந்தியாக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்காரா என்னன்னு தெரியல. அதுவும் நம்ம காவல்துறையினர்கள்லாம் ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு ஒப்பிடுவாங்க நம்ம தமிழ்நாட்டு காவல்துறைகளை. ஆஹ் சோ இந்த விஷயத்துல ஏன் இப்படி இவ்வளோ ஸ்லோ மோஷன்ல இருக்காங்கன்னு தெரியல. ஆஹ் நிறைய பேர் சொல்றாங்க புஸ்ஸி ஆனந்த் மேகாலயால ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு, அங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காருங்க. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து பாண்டிச்சேரிக்காரரு. மேக்சிமம் போனா மேபி பாண்டிச்சேரியில இருக்கலாம்.
ம்.
அத உண்மையிலே இப்போ பார்க்க போனா உண்மையிலே அவர் இன்ஃபுளுன்ஸ் உள்ள ஆள் மாதிரி தான் தெரியுது.
ஆஹ் ஏன்னா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. இந்த மாதிரி அப்பாவி மதியழகனா அவரை அரெஸ்ட் பண்ணி போட்டுட்டாங்க.
ம்.
ஆஹ் அவரெல்லாம் அந்த அந்த அன்னைக்கே கேஸ் போட்டு அடுத்த நாளே ரிமாண்ட் பண்ணியாச்சு. சோ அப்போ முக்கியமான புள்ளியே அதுல புஸ்ஸி ஆனந்த் தான். அவரு வந்து இப்படி எப்படி டக்கால்ட்டி கொடுத்துட்டு அலையுதாரு, காவல்துறை இன்னும் ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குன்னு தெரியல.
ம்.
சோ என்னன்னு சொல்ல தெரியல நமக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இப்போ நம்மளே தப்பு பண்றோம்னு வைங்களேன், நம்மளெல்லாம் ஈஸியா ட்ராக் பண்ணி புடிச்சிருவாங்க. ஏன் நான் இப்போ நான் என்ன இப்போ எங்க பிடிப்பாங்க? மிஞ்சி மிஞ்சி போனா வீட்டுல இருப்பேன், இல்லைன்னா நம்மளோட கோர்ட்ல தான் இருப்பேன். போற வழியிலேயே பிடிச்சிருவாங்க. நீங்க எங்க இருப்பீங்க? மிஞ்சி மிஞ்சி போனா நம்ம உங்களோட ஆபீஸ்ல இருப்பீங்க, இல்லைன்னா ஃபுல்லா சென்னை சிட்டிக்குள்ள இருப்பீங்க, இல்லைன்னா நம்ம நேட்டிவ்ல அங்கங்க எங்கேயாவது இருப்பீங்க நீங்க. சோ இந்த மாதிரி இருக்கும்போது அவரோட நேட்டிவ் வந்து பாண்டிச்சேரி. ஏன்னா இப்போ ஸ்டேட் போலீஸை பொறுத்தவரை இது வந்து அதர் ஸ்டேட் பாண்டிச்சேரி, தமிழ்நாட்டு பார்டரை தாண்டி அவர் போயிருந்தாருன்னா சோ அங்க வந்து ட்ராக் பண்றது கொஞ்சம் கஷ்டமான. வந்து இன்னும் தேடாம இருக்காங்களா இல்ல தேடிக்கிட்டே இருக்காங்களா, அவர் அந்த அளவுக்கு பவரை யூஸ் பண்றாரா இல்ல மேஜிக்கா பண்ணி மறைஞ்சிட்டாரான்னு தெரியல, இல்ல மல்லையா மாதிரி பிளைட் புடிச்சு போயிட்டாரான்னு தெரியல. நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னும் ஏன் இவ்வளவு தாமதம் காவல்துறைக்கு அப்படின்னு தெரியல.
இல்ல மேடம், இப்போ உண்மையா சொல்ல போனா தமிழக காவல்துறையை பொறுத்த அளவுல உண்மையிலேயே பயங்கர எஃபிசியன்ட்டா உள்ளவங்க தான். சில விஷயங்களை வந்து நம்ம இந்த க சில க கருப்பு ஆடுகள் ஒன்று ரெண்டு கருப்பு ஆடுகள் இப்போ திருவண்ணாமலையில நடந்தது, அப்புறம் அஜித்குமார் கொலை வழக்குல நடந்தது, ஜெயராஜ் பெனிக்ஸ் கொலை வழக்குல நடந்தது. இந்த மாதிரி ஆட்களை தவிர்த்து மற்றபடி நேர்மையான அதிகாரிகள் எவ்வளவோ பேர் அவங்க வாழ்க்கைய அர்ப்பணிச்சு எல்லா விஷயத்திலையும் இருக்காங்க. உண்மையிலேயே அதை வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும். இந்த இந்த மாதிரி கருப்பு ஆடுகளுக்காக ஒன்று ரெண்டு கருப்பு ஆடுகள்னால மொத்த டிபார்ட்மெண்ட்டையும் நம்ம குறை சொல்ல முடியாது, கலங்கப்படுத்த முடியாது. அது யாருக்குமே அதிகாரமும் இல்லை, நம்ம சொல்றதுக்கு மனசாட்சியும் இல்லை. ஸோ இன்னும் அர்ப்பணிப்போட இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா தமிழக காவல்துறையை பொறுத்தளவுல இன்னைக்கு ஒரு மூணு நாலு தனிப்படை அமைச்சு புஸ்ஸி ஆனந்தை தேடுறாங்க. உண்மையிலேயே அப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து அவ்வளவு ஒர்த்தான ஆளா?
காவல்துறையே தண்ணி காட்டிட்டு இருக்காரு
காவல்துறை கண்ணிலேயே விளக்கெண்ணைய ஊத்துற அளவுக்கு அவர் அவ்வளவு பெரிய ஆளா
இருக்காருல்ல. எனக்கு தெரிஞ்சு விஜய கூட ஈஸியா புடிச்சிருவாங்க போல, புஸ்ஸி ஆனந்த பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஏன்னா அவரே சொல்லிட்டாரு, விஜய நானே எங்க வீட்டுலதான் இருப்பேன், இல்லைன்னா ஆபீஸ்ல இருப்பேன், யாருனாலும் அங்க வந்து பாத்துக்கோங்கன்ட்டாரு. இவரு சொல்லாமலே அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு, எங்க போனாருன்னு தெரியல.
ஏன்னா அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்ஸ்காண்ட்லயே இருக்காரு.
ஒன்பது நாள் ஒன்பது நாள் ஆகுது, என்ன தேடிக்கிட்டே தான் இருக்காங்க, இன்னும் தேடிக்கொண்டே இருப்பார்கள்.
ஒன்பது நாள். ஆஹ் அதைத்தான் கேக்குறேன். ம்
அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இதே இது ஒரு காமனா இவர் மதியழகன் எல்லாம் பாருங்க, ஒரு நார்மலா ஒரு மிடில் கிளாஸ் பர்சன், டக்குன்னு அடுத்த நாளே தூக்கி ரிமாண்ட் பண்ணிட்டாங்கல்ல.
ம்
நான் என்ன சொல்றேன், தப்போ சரியோ நீதி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கணும்.
ம் ம்
நான் வந்து விசாரணை ரெண்டாவது கட்டம். இப்போ நீங்க கேஸ் போட்டது போட்டீங்க, அப்ப மதியழகனை எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க? ரிமாண்ட் பண்ணிட்டீங்கல்ல.
ம்
அடுத்த நாளே இப்ப அவங்க பொண்டாட்டி கிடந்து கதறுது, அப்போ ஒரு பாவப்பட்ட ஒரு அடித்தர மக்களுக்குன்னா உங்க நீதி உடனே இது பண்ணுதீங்க காவல்துறை. அப்போ புஸ்ஸி ஆனந்த் அந்த மாதிரி ஆட்கள்லாம் பிளைட்ல பிறந்தா உங்களுக்கு பிரச்சனை இல்ல. தனிப்படை அமைச்சிருக்காங்க, நாலஞ்சு தனிப்படை. நான் என்ன சொல்ல வரேன், நம்மளோட மதியழகனை அந்த மாவட்ட செயலாளர் கரூர் கரூர் மாவட்ட செயலாளரை அடுத்த நாளே என்ன பண்ணிட்டாங்க, ரிமாண்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. சோ என்ன அவருக்கு பெயிலும் கிடைக்கல, அதுக்கு மூவ் பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு தகவல் கூட வரல நமக்கு. சோ அப்படிங்கிற பட்சத்துல இவர் புஸ்ஸி ஆனந்த் மட்டும் எல்லாத்துக்கும் டிமிக்கி காமிச்சிட்டு அலைதாருன்னா அப்போ நியாயம் வந்து நீதி தர்மம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். அது ஏன் அப்படி நீங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் பார்ஷியாலிட்டி பாக்குறீங்க அப்படின்னு தான் என்னோட கேள்வி.
இல்ல உண்மையிலேயே வந்து இப்ப இந்த விஷயத்துல வந்து காவல்துறை ஒருவேளை ரொம்ப சின்சியரா தான் தேடிக்கிட்டு இருந்தோம், இவர் காவல்துறைக்கும் மேல இவர் வந்து அவரோட முழு பலத்தையும் யூஸ் பண்ணி தப்பிச்சுக்கிட்டு இருக்காரா அப்போ அப்படின்னு சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குல்ல மேடம்?
ஆமா, நிறைய இப்ப வதந்திகள் வருது. அது எப்படி உண்மையா இப்போ ஏன் நமக்கு தெரியல. மேகாலயால இருக்காரு, நாகாலாந்துல இருக்காரு, சிக்கிம்ல இருக்காருன்னா தகவல் வருது. சோ அது குறிச்சு அவங்க தேடுனாங்கன்னா மேபி பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இல்ல அதுதான் வழக்கதான் சிபிஐக்கு மாத்தியாச்சே, இனி நம்ம என்னத்தை போட்டு தேடி அப்படின்னு கூட விடலாம். அவங்களோட இதுலதான் இருக்கு.
ம் மேடம் இப்போ இந்த வழக்கை பொறுத்தளவுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு புது இஷ்யூ ஒன்று கிளம்பியிருக்கு. எப்படி அப்படின்னா, இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுல ஒரு விக்டிம் ஒருத்தங்க, அவங்க குழந்தையும் இறந்திருக்கு, அவங்க ரிலேஷனோட குழந்தையும் ஒரு குழந்தை இறந்திருக்கு போல. ஸோ அவங்க பேர்ல தான் இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் போட்டிருக்காங்க. இது மாதிரி ரிட் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அதுல வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது மாதிரி எனக்கு என் குழந்தையோட சாவுக்கு இதுக்கெல்லாம் வந்து நியாயம் வேணும்னு அவர் தரப்புல இருந்து அந்த அப்பா பெட்டிஷன் ஃபைல் பண்ண மாதிரி போட்டிருக்காங்க.
ம்
பட் ஆனா இங்க கேட்கும்போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் கணவருக்கும் எனக்கும் வந்து கருத்து வேறுபாடுல நாங்கள் பிரிஞ்சே ஒரு வருஷம் ஆச்சு, அவர் என் உத்தரவே இல்லாம என் குழந்தை இறந்ததுக்கு அவரு இது பண்ணியிருக்காரு, அந்த பணத்துக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்றாரு, தாவேக்காக்கு சப்போர்ட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
ஸோ இப்படி இந்த பிரச்சனைகள் நடக்கும் பட்சத்துல அது வந்து எப்படி எடுபடுமா? இந்த கேஸ் வந்து அங்க பெட்டிஷன் போட்டது எடுபடுமா?
இப்போ தாவேக்காக்கு சப்போர்ட்டா அவர் ஃபைல் பண்ணிருக்காரு அப்படிதானே?
ஆமா
சப்போர்ட்டானா இதுல வந்து ஏதோ பிரச்சனை இருக்கு, இதை கண்டுபிடிக்கணும், சிபிஐக்கு விசாரிக்கணும்.
இருக்கு, அதனால சிபிஐக்கு வேணும்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. ஆமா.
இது வந்து அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். இதுல வந்து யாரையும் வற்புறுத்தி போடணும் வைக்கணும்னு இல்ல. மேபி பணம் கொடுத்து விளையாண்டுருக்காங்களா, அது கட்சியோட இதுதானே, அது நம்ம சொல்றதுக்கு இல்ல. மேபி அவர் உண்மையிலேயே அவங்க பிள்ளை மேல உள்ள பாசத்து பாசத்துல கூட பண்ணிருக்கலாம், அதோட இது தெரியணும்னு.
ம் ம்
இல்ல பின்புலமா கட்சி கூட இருந்து இயக்கிருக்கலாம். அது அதோட உண்மைத்துவம்லாம் நமக்கு தெரியல இன்னும்.
இப்போ இவங்க என்ன விஷயத்துக்குனால ஒரு நாள் கூட ஜெயிலுக்கு போக தயாரா இல்லையா? இவங்க அப்படி ஒன்பது நாள் தலைமறைவா இருக்கிறதுக்கு என்னதான் காரணம்? ஒன்பது பத்து நாளா?
ஆக்சுவலா இப்போ நம்ம ஒவ்வொரு தலைவர்களை பார்க்கும்போது இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான பாருங்க, அவரு எப்படி அவருக்கு மேல இப்போ இருநூத்தி இருபத்தி நாலு வழக்கு கிட்ட இருக்கு. எல்லாம் ஃபேஸ் பண்ணி வழக்கெல்லாம் உடைச்சு நொறுக்கிதான் இப்ப வெளியே நிக்காரு மனுஷன். நம்ம இப்போ ரீசெண்டா நம்ம அவங்க விஜயலட்சுமி கேஸே சென்ட்ரல் சுப்ரீம் கோர்ட் வர போய் என்னன்னு இது காம்ப்ரமைஸ் ஆயிட்டு வந்தாச்சு. சோ அதனால நான் என்ன சொல்றேன், வழக்குகளை சந்திக்கிற ஒரு கெப்பாசிட்டி வேணும் ஒரு லீடருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட அண்ணாமலை அண்ணனும் அப்படிதான் பிஜேபியில அவங்க மேலயும் இந்த கேஸ் அது இதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் இது நம்மளோட இவங்க டிஎம்கே சார்பா உதயநிதி அண்ணன் முன்னாடி எல்லாம் அவரும் பேம்பர்ட் கிட்டு தான். விஜய் எப்படி ஒரு பேம்பர்ட் கிட்டோ அவரும் அந்த மாதிரிதான். இப்ப கொஞ்சம் துணிச்சலா வெளியே வந்து பேசுறாங்க. அந்த மாதிரி சனாதனத்தை பேசிலாம் அவங்க மேல வழக்கெல்லாம் இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன், விஜய் அவர்கள் வந்து வீட்லயே செல்லமா வளர்க்கப்பட்ட பிள்ளை. இப்ப நாட்டுக்குன்னு ஒரு உரிமை குரல் கொடு கொடுக்கும் போது கொஞ்சம் துணிச்சல் வேணும், கொஞ்சம் தைரியம் வேணும். வெளியில வாராரு, வந்து இந்த ஒரு கேஸ் போட்ட உடனே அந்த ஆளை எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கிட்டா அது என்ன? இந்த புசி ஆனந்தையுமே நான் சொல்றேன், ஒன்பது நாளா தலைமறைவா இருக்காரு. அதாவது இது வந்து ஒரு பொது பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, அதுவும் உங்களோட கட்சி சார்புல வந்த பிரச்சனை. சும்மா வந்து யாரும் உங்க கட்சி ஆட்கள் மேல போடல, நீங்க ஒரு இது நடத்திருக்கீங்க, அதுல வந்த ஒரு விளைவால வந்த பிரச்சனை. இத வந்து நீங்க ஃபேஸ் பண்ணணுமா வேண்டாமா? தைரியமா வெளியே வந்து கேஸ் போட்டா போடுதாங்க, ஒரு நாலு நாள் உள்ள போயிட்டு வாங்களேன். ஜெயிலுன்னு ஒண்ணு இருந்தா பெயிலுன்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா வருஷ கணக்கா நீங்க ஜெயிலையா இருப்பீங்க, எப்படியும் பெயில் எடுக்க போறாங்க, கரெக்டா? சோ நான் என்ன சொல்ல வரேன், ஒரு நாலு நாள் பத்து நாள் ஜெயில இருந்துட்டு வாங்களேன், மக்களுக்காண்டி உள்ள போங்களேன். அப்போ உங்களுக்கு இமேஜ் தானே கூடும் மக்கள் முன்னாடி. சரி அவ்வளவு பிரச்சனை நடந்தது பாத்தீங்களா, அவங்க மேல தப்பு இல்லாத ஃபேஸ் பண்ணணும்னு ஜெயிலுக்கே போயிட்டாங்க. அவங்க வந்து எனக்கு கோர்ட் மூலமா என்ன ஏதுன்னு நீதியை மக்களுக்கு தெரிவிப்பாங்க நியாயத்தை அப்படின்னு ஒரு தைரியம் வரும் மக்களுக்கு. நீங்க எல்லாரும் அப்ஸ்காண்டா இருந்தீங்கன்னா சரி சார் நான் ஒண்ணு சொல்றேன், இப்போ தமிழ் இதே இது நாளைக்கு இவங்க வந்து இது பண்ணி மக்கள்லாம் ஓட்டு போட்டு சிஎம் ஆயிட்டாங்கன்னு வைங்க, சிஎம்ஆ எம்எல்ஏவெல்லாம் ஆயிட்டாங்க. சோ இப்போ திடீர்னு மக்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, தமிழ்நாட்டு மக்களுக்கு, இவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்து போராடணும் தமிழ்நாட்டுல, இந்த மாதிரி போராடி அவங்க இந்த மாதிரி கேஸ் போடுறாங்கன்னு வைங்க, தமிழ்நாட்டுக்குள்ள கேஸ் போட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தலைவரமா தலைமறைவா இருக்கிற ஆட்கள் இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்தியாக்குள்ள கேஸ் போட்டா எங்க போய் ஒளிவாங்க, வெளிநாட்டு போயிருவாங்களா மக்களை விட்டுட்டு? சோ அந்த ஒரு கண்ணோட்டத்துல மக்கள் பார்க்கணுமா இல்லையா? அதாவது கேஸ் வாங்காத ஆளே கிடையாது சார். ஆஹ் மனுஷனா இருந்தா, அதுவும் இப்போ உள்ள தலைமுறையில இப்போ உள்ள சமுதாயத்துல சண்டை சச்சரவு வழக்கு அது இது, ஏத்த வீட்டுக்காரன் கூட ஒரு வண்டி விடுறதுலயே பிரச்சனை வருது, கேஸ நம்ம மேல போடுறான். சாதாரணமா சொல்றேன், சென்னையில நடக்கிற வழக்குகள்லாம் பாருங்க, அவன் நான் அதாவது நம்ம வந்து வாய் தகராறே கேஸ்ல வந்து நிக்குது நிறைய. அவங்க என்ன அப்படி பேசிட்டாங்க இப்படி பேசிட்டாங்க, மதிப்பு இல்லாம பேசிட்டாங்கன்னா நிறைய கேஸ் நம்மகிட்ட வருது. சோ அப்படிங்கிற ஒரு பட்சத்துல இது மக்களுக்கான பிரச்சனையில நீங்க உள்ள போறீங்க அப்படின்னா மக்கள் முன்னாடி உங்களோட மதிப்பு கூட தானே செய்யும்.
அதனால ஏன் இப்படி அதுதான் எனக்கு ஒரு இதாவே தெரியுது. தலைமறைவா இருக்கிறீங்க, அது மக்கள் முன்னாடி அப்ப பேசு பொருளாதான் இருக்கும். இதே இது சார் பிரச்சனை நடந்தது இல்ல சார், அடுத்த நாளே ஒரு பிரஸ் மீட்டை வச்சு விஜய் ஒரு நாலஞ்சு பேர் சுத்தி இருந்து இதுதாங்க நடந்தது, எங்களுக்கு எதிராக அநீதி நடந்துட்டு நாங்க என்னன்னு ஃபேஸ் பண்ணுவோம், உள்ள போடுறீங்களா நாங்க வார உள்ள இருந்து கரெக்டான டீட்டெயில கொடுத்தாங்கன்னாலே பிரச்சனை முடிஞ்சிருக்குமே. அடுத்த நாள் மக்கள்லாம் ஆமா அவங்க வந்து சொல்றது கரெக்ட் தான், அப்ப ஏதோ பின்னாடி சதி இருந்திருக்குன்னு சொல்லி அது அடுத்த நீதிமன்றத்துல பாக்கலாம்னு மக்களும் தைரியமா துணிச்சலா இருப்பாங்களே. இப்போ நீங்க ஒளிஞ்சது தானே பெரிய விஷயமே. ஒரு கேஸ் போட்டதுலயே இப்படி ஒளிஞ்சிட்டீங்களா, அதுதானே எல்லாருமே இப்ப பேசுறாங்க, ஒத்த கேஸ்ல ஓடிட்டீங்களே அப்படின்னு தானே சொல்றாங்க.
இல்ல அந்த கேஸுமே வந்து தமிழக அரசு வந்து போடணுங்கிறது இல்லல்ல.
உம்
நாற்பத்தோரு பேரோட மரணத்துக்கும் நீதி வேணும்ல மேடம்.
நீதி வேணும். ஆமா,
இப்ப இன்னைக்கு வந்து இவங்க தரப்பு வந்து சொல்றாங்க, எங்களுக்கு வந்து திமுக அரசு வந்து எங்களுக்கு வந்து அநீதி இழைச்சிட்டுன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க இவங்க சொல்றதை வச்சே நம்ம வந்து சொல்ல முடியாதுல்ல, அதுக்கான எவிடன்ஸ் ப்ரூஃப் எல்லாம் வேணும்ல. இப்போ இவ்வளவு ட்ரோன் கேமரா, அறுபது ட்ரோன் கேமரா பறந்துருக்குங்க. இந்த அறுபது ட்ரோன் கேமரால ஒரு கேமரால கூட மாட்டல. நம்ம அதெல்லாம் வந்து அறிவுபூர்வமா யோசிக்கணும்ல மேடம். இப்ப இவங்க சொல்ற கான்ஸ்பிரசி எல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தா அதை ப்ரூவ் பண்ணணும்ல. இப்ப அதுக்காக நம்ம வந்து ஒட்டுமொத்தமா திமுக அரசையுமே எப்படி நம்ம பிளேம் பண்ண முடியும்? சோ அதுவுமே வந்து ஒரு முட்டாள்தனம் தானே, அதை நம்ம பிளேம் பண்றது. இப்போ சிபிஐ வழக்கு விசாரிக்குது, விசாரிச்சு என்ன ரிசல்ட்னு வரட்டும், அதை வச்சு நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கண்ணோட்டம். சோ அதுக்காக மொத்தமா வந்து திமுக அரசை இவங்க குறை சொல்றதுக்கெல்லாம் எந்த ஒரு இதுவுமே இல்லை. அப்படி நீங்க குறை சொல்றதா இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி இதே அளவுல இவங்க பிரஸ் மீட் வச்சு தைரியமா சொல்லியிருக்கலாம். விஜய் அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டாரு, அந்த வீடியோலயுமே தைரியமா பேசியிருக்கலாமே. அதுலயுமே அவர் வந்து ஏதோ சதி நடந்தது அதை பத்தி எல்லாம் அவர் பேசவே இல்லையே. அதானே உண்மை.
அவரோட வாய்ஸே வெளியில வரல. நான் அதுதான் சொல்றேன், ஒரு ஒரு தலைவனுக்கு, ஒரு லீடருக்கு, தமிழ்நாட்டோட தலைவர் நீங்க, தமிழ்நாட்டை ஹோல் இந்தியாக்கே ரெப்ரசன்ட் பண்ற ஆளு நீங்க, சிஎம் போஸ்ட்ல இருக்கணும்னா சோ அதுக்குண்டான கெப்பாசிட்டி வேணும், கொஞ்சம் போல்டா பேசணும் சார். எல்லாருமே வீட்டுல பேம்பர்ட் கிட்டு தான். அதாவது ஒரு சமூகத்துக்கு நம்ம போராடணும்னு வந்தா நம்மளோட குரல் வந்து சத்தம் வந்து கொஞ்சம் அதிகமா தான் இருக்கணும். சும்மா நம்ம வாய்க்குள்ளேயே முணங்கிக்கிட்டு இருந்தா அது யாருக்கும் கேட்கவும் செய்யாது, நீதி கிடைக்கவும் செய்யாது. அதை ஃபர்ஸ்ட் தலைவர்கள் புரிஞ்சுக்கணும், முக்கியமா விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ஆக்சுவலா வாய்ஸ் அவுட் பண்ண தெரியலன்னா எப்படி சார் நீங்க தமிழ்நாட்டோட பிரச்சனையை நாளைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல போய் வாய்ஸ் அவுட் பண்ணுவீங்க? புரியுதா? சோ அதனால அந்த கெப்பாசிட்டி கொஞ்சம் வளர்த்துக்கணும். மத்தபடி விஜய் குறை சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா சேர்க்க சரியில்லை, அது மட்டும் நான் திருப்பி திருப்பி எல்லா வீடியோலயும் நான் அதான் சொல்லிட்டு இருக்கேன், விஜயோட சேர்க்க சரியில்லை. அதை வந்து விஜயோட அப்பாவை அப்பாவே சொல்லியிருக்காங்க, அந்த புஸ்ஸி ஆனந்த் கூட சேர்ந்ததெல்லாம் எனக்கு பிடிக்கல, ஏன்னா அவர் வந்து ரொம்ப பாலிடிக்ஸ் பண்றாரு, அவரே குரூப்பை வச்சு அவரே நூறு பேரை லைக் பண்ண வச்சு அவரே ஒரு போஸ்ட் போடுவாராம், கட்சிக்காக அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணுவாராம் யாரையாவது வச்சு. சோ அதையே நூறு லைக் நூறு ஷேர் விஜய் கிட்டேயே இன்டர்னல் பாலிடிக்ஸ் பண்ணுவாராம் அந்த ஆளு.
அதான் அரசியல் மேடம்.
அதுதான் சொல்றேன்.
அரசியல்னா அதானே.
அரசியல் அதுதான். ஒரு தலை கட்சி தலைவன் கிட்டயே அந்த மாதிரி ரொம்ப பாலிடிக்ஸ் பண்ணி தான் நல்ல பிள்ளை பேர் வாங்கினாராம். சோ அப்ப நமக்காண்டி கட்சி வேலைக்காக அவர் தரையில கூட படுத்திருக்காரு, பெஞ்சில கூட படுத்திருக்காரு. சோ அதனால அப்ப இவர் நல்லவருன்னு சொல்லி விஜய் நம்பிட்டாராம். அந்த மாதிரி அவங்க அப்பா ஒரு பேட்டியில கூட சொல்லியிருந்தாங்க. சோ அதனால சொல்றேன், விஜய் வந்து இந்த மாதிரி ஆஹ் என்ன சொல்ற, வெகுளியா எல்லாரையும் நம்பிடக்கூடாது. அரசியல்னா நிறைய குள்ள நரிகள் அதுல இருக்கும். நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க, நண்பேங்கிற போர்வையில துரோகிகளும் இருப்பாங்க நிறைய பேரு. சோ அதனால நான் ஏன்னா நம்மளோட கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட கதையை பார்த்தா தெரியும் எப்படி அவரை டக்குன்னு எல்லாரும் இது பண்ணி
அத்தனை எம்எல்ஏக்களும் மற்ற கட்சிகளால வாங்கப்பட்டு உடனே அவரை இது பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆஹ் வாங்கப்பட்டு உடனே எப்படி மனுஷன் ரொம்ப சுக்குநூறா உட நொடிஞ்சிட்டாரு.
நொடிஞ்சு போனார்.
சோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாம் பார்த்துட்டு விஜய் அவர்கள் செயல்படணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இவ்வளவு நேரம் பயனுள்ள தகவலை பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.